யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காய் வந்து வெடிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செடியில் உள்ள ஒரு காய் தான். அது வந்து தண்ணியில் போட்டால் வெடிக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சின்ன பிள்ளைங்க வந்து இதனுடைய காய்களை பறித்து அதை வந்து இது மாதிரி தண்ணியில் போட்டு விளையாடுவாங்க. இல்லைன்னா வாயில் உள்ள எச்சிலில் வச்சு வெடிக்க வச்சு விளையாடுவாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக வந்து இதை வந்து தமிழில் வந்து வெடிக்காய் செடி, அப்புறம் பட்டாசுக்காய் செடி, அப்புறம் சிலந்தி நாயகம் செடி, கிரந்தி நாயகம் செடி அப்படின்லாம் சொல்கிறாங்க. கிரந்தி நாயகன் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ருயலியா டியூபரோசா அப்படின்றது. இங்கிலீஷில் வந்து இதை வந்து மின்னியர் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. Fever root, snap dragon root, sheep potato, popping pod, duppy gun, cracker plant, water cannon இப்படின்ற பெயர்கள்லாம் இதுக்கு இருக்குது. பொதுவாக இது ஒரு அருமையான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். அதாவது கண் நோய்க்கு, சிரங்கு, பாம்பு விஷம் முறிகிறதுக்கு, அப்புறம் உட்புண்கள் குணமாக, கப நோய் சரியாகிறதுக்கு, கழலை நோய் சரியாகிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக உடலில் உள்ள கட்டி குணமாகிறதுக்கு இந்த செடியினுடைய இலையை எடுத்து நல்லா அரைச்சி அதை வந்து கட்டி மேலே மேற்பூச்சாட்டு பூசினாங்க அப்படின்னா அது சரியாயிரும். அது மட்டும் இல்லை, அந்த இலைச்சாறை வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து அதை வந்து நல்லா காய்ச்சின பாலில் ஒரு 200 ml அதை கலந்து அதை வந்து குடித்தா அந்த கட்டி வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய்க்கும் இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது நல்லா காய்ச்சின பாலில் ஒரு 200 ml எடுத்து அதில் இதனுடைய சாறு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து, இதனுடைய இலைச்சாறை ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து அதில் கலந்து காலையிலையும் சாயங்காலமும் தினந்தோறும் அப்படி ஒரு 40 நாளுக்கு அவங்க குடித்தாங்க அப்படின்னா அந்த நீரிழிவு நோய் கட்டுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு விஷ முறிவுக்கும் இது ஒரு அருமையான மருந்து. அதாவது ஒரு 100 ml அளவுக்கு இந்த செடியினுடைய, அதாவது முழு செடியும் வேரோடு சேர்த்து முழு செடியையும் சாறு எடுத்து அதுலேருந்து ஒரு 100 ml எடுத்து குடிச்சிட்டு கடிப்பட்ட இடத்துல அந்த அதாவது கடிவாயிலையும் அதனுடைய சக்கையை எடுத்து வச்சு கட்டினாங்கன்னா அது சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி வந்து நகைச்சுத்து சரியாகிறதுக்கும் இந்த இலையை அரைச்சி வச்சாலே போதும். இலையில தண்ணி எதுவும் சேர்க்காம இலையை அரைச்சி நகைச்சுத்து உள்ள இடத்துல வந்து வச்சு கட்டினா அந்த நகைச்சுத்து சரியாயிரும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் இதை வந்து மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து இந்த குடல் புண் சரியாகிறதுக்கு, அப்புறம் பிரசவ வேதனைக்கு, கழுத்து வலிக்கு, வயிற்று வலிக்கு, பாம்பு கடிக்கு, இது எல்லாத்துக்குமே மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. பாம்பு கடிக்கெல்லாம் இதனை வந்து என்னன்னா ஒரு இதே மாதிரி 100 ml எடுத்து அவங்க சாறு எடுத்து குடிச்சிட்டு கடிப்பட்ட இடத்துல அந்த இலையை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அவங்க வந்து அந்த கடிப்பட்ட இடத்துல வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அது ஒரு முதல் உதவியாக எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு விரைகிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.